நமசிவாய. guru peyarchi ராசி பலன்கள். இப்ப இந்த guru peyarchi ராசி பலன் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ராசிக்கும் நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம், லக்னத்திற்கும் இதை எடுத்துக்கொள்ளலாம். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ராசிக்கு உண்டான ஒரு விஷயமாகட்டும், லக்னத்துக்கு உண்டான விஷயமாகட்டும்னா வேற வேற ராசியும் லக்னமும் வேற வேறாக இருக்கக்கூடிய அன்பர்கள் அனைவருமே ரெண்டையுமே பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பெயர்ச்சியாக போகிறது. 4 நாள் தான் டிஃபரன்ஸ். பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கும் 4 நாள் டிஃபரன்ஸ், மே 14ஆம் தேதி 18ஆம் தேதி அப்படின்னு. ஸோ அது மாதிரியான 2 பெயர்ச்சிகள் இருக்கிறது. இது எல்லாமே சரி. இதுக்கு நடுவில் வந்து ஒரு 6 கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயம் நடந்தது. அதோடைய ஒரு இம்பாக்ட் அது எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 6 months வரும் அப்படின்னு. இது போன்று பல்வேறு விஷயங்கள் இந்த ஒரு வருடத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்றன வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு வருடம் சொல்றதை விட இதோடைய ஒரு இம்பாக்ட் அப்படின்ற விஷயம் வந்து ஒரு 1-1.5 வருஷத்துக்கு இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம வந்து பொதுவான பரிகாரங்கள் பார்த்துடலாம். பொதுவான பரிகாரங்கள் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இதை அனைவருமே செய்து வருவது நல்லது. இவங்களுக்கு இவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரியான விஷயம் கிடையாது. ஒவ்வொருக்குமே ஒவ்வொரு ஒரு நபர்களுக்குமே பார்த்தோம்னா ஒவ்வொரு விதமான ஒரு பலனை அள்ளி வழங்க இருக்கிறார் குரு பகவான். ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே இந்த அதுலேயும் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்திலே குரு பகவான் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து நடப்பு திசா புத்திகள் எதுவும் சரியில்லை அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன் ஆகட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா கூட்டியும் கழித்தும் கொடுக்கக்கூடிய பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கும். ஸோ அப்போ ஜென்ரலாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு ரெமெடி என்ன, குரு பகவானுக்கு செய்ய வேண்டிய ரெமெடி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து வைத்தோம் என்றால், ருத்ரபாராயணம் அல்லது ருத்ரபாராயணத்தை கேட்பது அல்லது ருத்ரபாராயணம் வீட்டில் செய்விப்பது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் கொடுக்கக்கூடியது. ருத்ரம் சமகம் அப்படின்னு உங்களுக்கு வந்து யூடியூப்ல இருக்கும், அதை கேட்டு வரலாம். ஸோ அந்த ருத்ரம் சமகம் கேட்பதுங்கிறது எப்பவுமே நல்ல பலன் தரும். அதே போல் ருத்ராபிஷேகம் செய்வதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். நாராயண வழிபாடு நல்ல அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தோம்னா சிவ வழிபாடு, இது எல்லாமே நல்ல பலன் தரும். அன்றாட வாழ்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து குரு பகவானுக்கு அப்படின்ற மாதிரியான குருஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே மென்டாரா இருப்பாங்க, உங்களுக்கு ஒரு கைடா இருப்பாங்க. அது மாதிரி இருப்பவர்களாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மகான்களாகட்டும், இப்ப ராகவேந்திரர், ஷிரடி பாபா, இந்த மாதிரி ரமணர், இந்த மாதிரியாக சேஷாத்ரி சுவாமிகள், இந்த மாதிரி இருப்பவர்கள் எல்லாருமே அவன் இந்த மாதிரியான குருமார்களை எல்லாம் நீங்கள் தேடி போய், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நீம் கரோலி பாபா, இந்த மாதிரியான ஏகப்பட்ட நபர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தேடி போவதாக இருக்கும், அல்லது இயல்பிலேயே இப்போது இருந்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் யாரேனும் இருந்தால் அவங்களெல்லாம் வந்து ரெகுலரா அவர்களை வழிபட்டு வருவது அப்படிங்கிறது கண்டிப்பான முறையிலே உங்களுக்கு குரு பலனை அதிகரித்து தர செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அதை விடுத்து வியாழக்கிழமையானா வந்து மஞ்சள் ட்ரெஸ் போட்டுக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாகட்டும், அல்லது வந்து வெறுமன கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு சாத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு பலன் தரப்போறது கிடையாது. அது ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே ஒவ்வொரு விதமான ஒரு மாற்றங்கள் இருக்கும். அதனால வந்து எல்லாரும் வந்து அதே மாதிரி கொண்டக்கடலை மாலையை கொண்டு போய் தட்சிணாமூர்த்திக்கு போடுறதுங்கிறது அபத்தமானது அப்படின்ற மாதிரியான விஷயம். குரு பகவான் என்று தனி சன்னதி இருக்கும். அந்த குரு பகவானுக்கு நீங்கள் கொண்ட கடலை சாட்டலாம்.
அல்லது அந்த கொண்டலை கடலையை அவருக்கு நிவேதனம் செய்வித்து அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுத்து வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு வந்து நெகட்டிவான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்காரு, நெகட்டிவ் பலன்களை தரக்கூடிய ஒரு நிலையில இருக்கிறார் அப்படின்ற மாதிரியான அவர் இருக்கக்கூடிய ஸ்தானமோ அல்லது அவர் பார்க்கக்கூடிய ஸ்தானத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே அவர் வந்து ஒரு கெடுபலன்களை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம், பாதகாதிபதியாவோ மாரகாதிபதியாவோ இருக்கார், அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எல்லாம் இருந்தால், அந்தரம் நடந்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்வது அதிகப்படியான பலன் தரும். ஜென்ரலாவே நம்ம வந்து குரு வழிபாடு அப்படின்றது எல்லோருக்குமே அதிகப்படியான ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு பணம் அப்படின்ற மாதிரியான விஷயம், கெரியர், பணம், ப்ரமோஷன், what ever it is, இதை இருக்கிறத வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து பார்த்தோம்னா அது குருவிடம் சரணடைந்தால் மட்டுமே முடியும். அந்த ஒரு விஷயத்தையும் நான் பலமுறை சொல்லிக் கொண்டிருந்திருக்கிறேன். ஸோ அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு ராசியினராக என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படின்றத பார்த்துடலாம். கும்பராசி கும்பலக்னம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு guru peyarchi இருக்க போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். பெரும்பாலுமே வந்து பார்த்தோம்னா guru peyarchi யை வந்து நம்ம வந்து நெகட்டிவாக சொல்லவே முடியாதுன்னு வச்சுக்கோங்க. எய்தர் வந்து அவர் வந்து இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்ப வசதி சொல்லலாம், இல்லைன்னா அவர் பார்க்கக்கூடிய இடத்த வசதி சொல்லலாம். அதனால யார் எந்த ராசிக்காரர் எந்த லக்னக்காரர் பார்த்தாலும் குருவை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலுமே நம்ம வந்து நல்ல விஷயங்களாகவே தான் சொல்ல முடியும். நல்ல விஷயங்களை சொல்வதுதான் நல்லதும் கூட. குருவும் கிடையாது, சனியும் சரி, அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவ் விஷயங்களுக்கு அந்த நெகட்டிவ் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கோடிட்டு காமித்து அதன் மூலமாக அவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தால்தான் அந்த ஒரு ராசி பலனோ அல்லது லக்னத்திற்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயமோ எதிராளிக்கு பயனுடையதாக இருக்கும். அதை விட்டுட்டு அவங்கள வந்து பயமுறுத்துறது அப்படின்றது எந்த விதத்திலுமே வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா இருக்காது. இது ஏன் சொல்றேன்னா கும்பராசிக்காரர்களும் சரி, அடுத்து வரக்கூடிய மீனராசிக்காரர்களும் சரி, ரொம்பவே ஒரு பயத்தில், அதே மாதிரி மேஷ ராசியும் தான் ரொம்ப ஒரு பயம், அதே மாதிரி சிம்ம ராசி இப்போ பார்த்தோம்னா இதெல்லாம் இந்த சனினால அவ்வளோ ஒரு பயத்தில் இருக்கக்கூடிய நிலைமையில ஒவ்வொருத்தங்களும் இங்கே வரும்பொழுது அவங்க வந்து அவங்களோட யூடியூப் எடுத்து யார் யாரை பற்றின பார்த்தாங்க, எந்தெந்த வீடியோஸ் பார்த்தாங்க, அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படின்றதெல்லாம் சொல்கிறாங்க, காமிக்கிறாங்க. அவ்வளோ அவங்க அந்த அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து மிகவும் ஒரு பயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வார்த்தைகளாக தான் இருக்கிறது. அந்த விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு வருஷத்துலையும் சரி வரக்கூடிய ஆண்டுகளிலுமே வந்து குரு எப்போதுமே ஒரு பேக்கப் கொடுத்துட்டே இருப்பார் அப்படின்ற மாதிரியான விஷயமா இருக்கலாம். அதனால வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு மாறிடுறாருல. ஸோ அப்போ கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மிக மிக அற்புதமான ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இந்த ஒரு பீரியட்ல வந்து கும்பராசினருக்கு இருக்கிறது. அதாவது பார்த்தோம்னா இப்போ இருக்கக்கூடிய ஒரு மாற்றம் அவரோட ஆஸ்பெக்ட் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விதத்திலையுமே சரி, உங்களுக்கு வந்து பொதுவாக கும்பராசினர் அல்லது லக்னத்தினர் பொறுத்த வரைக்கும் இந்த சனியுடைய ரீதியினால நிறைய சோம்பேறித்தனம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரும். எந்த ஒரு விஷயத்தை தொட்டதும் தொடங்க மாட்டேன்றது அப்படின்ற மாதிரியான விஷயமாகவும் சோம்பேறித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து போனாலும் முடியாது, அப்புறம் போய் என்ன பிரயோஜனம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பார்கள். அந்த நிலை கண்டிப்பான முறையிலே மாறும். அவங்களுக்கு வந்து ஒரு புதிய ஒரு உத்வேகம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் பிறக்கும்.
ப்ரொவைடட் வந்து அவங்க வந்து அவங்களுடைய அந்த கொலஸ்ட்ரால், அதாவது வெளியில் சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை, அந்த மாதிரியான தன்மையும் சில பேருக்கு அதிகரித்திருக்கும். அதை வந்து அவர்கள் கண்டிப்பான முறையில் வெளியிலங்கிறது ரோட் சைடு ஈட்ரிஸ் நான் சொல்கிறேன், ஹோட்டல்ஸில், பெரிய ஹோட்டல்ஸில் ஓரளவுக்கு சுகாதாரமாக இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸ் பற்றி பேசலை, அதுவும் வந்து நமக்கு அவாய்ட் பண்ணுறது பெட்டர். பட் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து அவாய்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால ரோட் சைடு ஈட்ரிஸை வந்து கண்டிப்பான முறையில் அவாய்ட் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு மற்ற விஷயத்தில் எல்லாமே வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள் விஷயமாகட்டும், உங்களுடைய குருமார்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுகிரகமாகட்டும், உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அனுகிரகமாகட்டும், மந்திர சக்தியினால் உங்களுக்கு வரக்கூடிய அனுகிரகமாகட்டும், உங்களுடைய சாதாரணமாகவே உங்களுக்கு வந்து லக் என்ஹான்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் சொல்லுவோமே, அந்த மாதிரி லக் என்ஹான்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் அப்படின்னு கும்பராசினருக்கு கண்டிப்பான முறையில் சொல்லலாம். ரொம்பவும் தோண்டு போயிருப்பவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக இந்த ஒரு பீரியட்ல வந்து நீங்க அது அந்த ஒரு விஷயத்தை மீறி வந்து விடுவீர்கள். ஆல்ரெடி இது இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா குருவை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் முன்னால் இருந்து பலன் கொடுக்க ஆரம்பிச்சிருவார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால இப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாற்றம் இருக்கும். ஆனாலும் பார்த்தோம்னா அந்த ஹேங் ஓவர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சனி பெயர்ச்சி நடந்து அதை பற்றி நிறைய கேட்டு கேட்டு ரொம்ப ஒரு கவலையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹேங் ஓவர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தினால் உங்களுக்கு பலருக்கு அது எழுந்திருக்க முடியாத சூழ்நிலையாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 நாளில் எல்லாமே சரியாக போயிடும். எல்லா விதத்திலையுமே ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. குழந்தைகள்னால் மகிழ்ச்சி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், புதிய உத்வேகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், செல்வ நிலையில் ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஒரு அப்டக்கல்ஸ் இருக்கக்கூடிய விஷயத்தில் எல்லாமே ஒரு மாற்றம் அப்படின்றது, புதுசு புதுசாக உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல இருந்து எதிர்பார்க்காத இடத்துல இருந்து ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்ற விஷயங்கள், எல்லா விஷயங்களுமே கும்பராசினருக்கு கண்டிப்பான முறையில் இந்த தடவை எதிர்பார்க்கலாம். அதற்கு தகுந்தாற்போல் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தாகட்டும், குலதெய்வமாகட்டும், அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய குருமார்களாகட்டும், அவரை எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தீர்கள், அவரை வழிபட்டு கொண்டிருந்தீர்கள், அவர்களை சென்று பார்த்து கொண்டிருந்தீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருந்ததுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாமே இன்னும் மல்டிபிள் ஆகி உங்களுக்கு சனி ரீதியாக ஏதாவது ஒரு பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரியான விஷயமோ, அல்லது வரக்கூடிய ஒரு காலகட்டத்திலே வேறு ஏதாவது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு சிரமம் அப்படின்ற மாதிரியான சிரமத்தை எல்லாமே இந்த குரு பகவான் போக்கி உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நல்ல விஷயத்தை செய்வார். மீனராசினரை பொறுத்த வரைக்கும், மீனராசியோ மீன லக்னமோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு guru peyarchi எல்லா விதத்திலையும் நன்மை தரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் அல்லது கெரியர் ரிலேட்டடாக உங்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமுமே இல்லை, முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலையிலே நான் வந்து இருந்து கொண்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்துக்கு அது முன்னேற்றத்துக்கு நான் ஏதாவது ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த ஒரு முயற்சி வந்து வீணாக போகிறது அப்படின்ற மாதிரியோ, அல்லது ஏதாவது அப்டக்கல்ஸ் வந்துகிட்டு இருக்கோ அப்படின்ற மாதிரியோ, அல்லது உங்கள் பேரில் ஏதாவது ஒரு கேஸ் ரிலேட்டடாக ஏதாவது ஒரு விஷயத்தில் வம்பு வழக்கில் சிக்கி இருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமோ, எந்த விஷயங்களாக இருந்தாலும் அதை வந்து தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் பிறந்து விட்டது. எல்லா விதத்திலையுமே நன்மை தரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல இருந்திருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், தாயுடைய உடல்நிலை வந்து ஒரு முன்னேற்றம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், தாய் வழி சொத்துக்கள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஆகட்டும், உங்களுக்கு இருக்கக்கூடிய வீட்டை மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்ற மாதிரியாகவோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு நல்ல ஒரு பெரிய வீட்டுக்கு போறீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாகவோ, அல்லது வந்து வேற வீடு வாங்குறீங்கிற மாதிரியான விஷயமாவோ, அல்லது வந்து ரெனோவேட் பண்றீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமோ, அல்லது குறைந்தபட்சம் இன்டீரியர் டெக்கரேஷனாக ஏதாவது ஒன்று பண்றீங்க அப்படின்ற மாதிரியான விஷயமாக, இந்த மாதிரி பல்வேறு விதமாகவும் மீனராசினருக்கு இந்த ஒரு டைம்ல வந்து நம்ம வந்து சொல்ல முடியும். எல்லா விதத்திலையுமே நன்மை தரக்கூடிய ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கார் குரு பகவான். அவருடைய பார்வை அப்படின்ற மாதிரியான விஷயம் பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தில் தான் இருக்கிறது. அதே போல் இந்த பீரியட்ல உங்களுக்கு பிஸ்னஸ் எக்ஸ்பான்ஷன் அப்படின்றது கண்டிப்பாகவே நடந்தே தீரும். நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 எம்ப்ளாயி 4 எம்ப்ளாயி வச்சு நீங்கள் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அல்லது உங்களுடைய டீமில் வந்து நீங்கள் வந்து ஒரு டீம் மெம்பராக இருக்கீங்க, உங்கள் கெரியரில் வந்து ஒரு டீம் மெம்பராக இருக்கீங்கன்னா நீங்கள் டீம் லீடர் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள், பிஸ்னஸில் ஒரு 4 பேர் வச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதை வந்து ஒரு 6 பேராவோ 8 பேராவோ மாற்றக்கூடிய ஒரு தன்மை, அல்லது வந்து பெரிய இடத்துக்கு போகக்கூடிய ஒரு தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த ஒரு பீரியடில் நடக்கும். எது செய்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். நீங்கள் வந்து அதை செய்ய வேண்டாம், அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய சுயஜாதகத்தையுடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பார்த்து கொண்டு செய்வது நல்லது. நான் செய்ய வேண்டாம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பற்றி சொல்லவில்லை. அட் the same time வந்து பார்த்தோம்னா அகலக்கால் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இந்த ஒரு பீரியடில் வைக்கக்கூடாது. அதனால் அகலக்கால் வைக்காம செஞ்சோம்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் மீனராசினரை பொறுத்த வரைக்கும் இந்த சனி ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தையோ, அல்லது இப்போ ராகு வெளியில் போயிட்டாலே ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்ற மாதிரி மீனராசினர் தான் வந்து பார்த்தோம்னா இப்போ நடுவில் இந்த 6 கிரக சேர்க்கை அப்படின்ற மாதிரியான விஷயமாகட்டும், அந்த ராகு ஆல்ரெடி உட்காந்துட்டு இருக்காரு, ராகுவோட சனியும் சேர்ந்துக்கிட்டாரு, ஒரு மாதிரி ஏதாவது ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃபீலிங் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பார்கள். அது கொஞ்சம் ரிலீஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த guru peyarchi ஆரம்பிக்கக்கூடிய நாள் 14ஆம் தேதி முதல் வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பிப்பீர்கள். இப்போவே அந்த ரிலீஃப் கண்டிப்பான முறையில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். நீங்கள் மே 1ஆம் தேதி 2ஆம் தேதியெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு என்ன சொல்றது பிரீத்திங் ஸ்பேஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரே இடத்துல நிறைய பேரை போட்டு அடைச்சி வச்சிருந்ததுன்னா ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போக வெளியே போக நம்ம கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடுவோம் அப்படின்ற மாதிரியே இருக்குமே. அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் மே 1ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பித்து விடுவீர்கள். மீனராசினை பொறுத்த வரைக்கும் சனி உட்கார்ந்திருக்கார் ஜென்மத்தில் அப்படின்ற மாதிரியான விஷயமாக நம்ம வந்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கண்டிப்பான முறையிலே இந்த குருவுடைய ஒரு பார்வையினாலும் சரி, குரு பெயர்ச்சியினாலும் சரி, எல்லா விதத்திலையுமே மீனராசினருக்கு எவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு ஃபீலிங் இருந்ததோ, ஒரு அப்டக்கல்ஸ் எல்லா விதத்திலையும் இருந்ததோ, அந்த விஷயங்கள் எல்லாமே மாறி நன்மை பிறக்கக்கூடிய காலம் வெகு அருகில் வந்துவிட்டது. நம சிவாய.